Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நஹ்மது நுஸல்லி அலா வ ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தஹினு வலா தஹஸனு வ அன்துமுல் அலைதுன்னா இன் குன்தும் முஃமினீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏகனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சலவாத்தும் இந்த ஒரு நல்ல நோக்கத்திற்காக இங்கு குழுமியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக, அன்பிற்கினியவர்களே, இன்றைய நேரம் வரை நம்முடைய இந்திய நாட்டின் பல பகுதிகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை சாந்தமான முறையிலே, நாம் ஒரு அமைதியான முறையிலே நம்முடைய எதிர்ப்பை காட்டிக்கொண்டிருந்தாலும் ஆர்ப்பாட்டம், போராட்டம், கண்டன உரைகள், கோல முறைகள், இப்படி பல விதத்திலே நம்முடைய எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருந்தாலும் இதே நிலையை செய்து கொண்டிருக்கின்ற அசாம், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே மக்கள் குருவியை சுடுவதைப் போல சுட்டுக் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய இன்றைய தேதி வரை முப்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலி வாங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. கர்நாடகத்திலே இரண்டு மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். உத்தரப்பிரதேசத்திலே இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்டோர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதே போல அசாமிலும் சுட்டுக் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் போலீசின் துப்பாக்கி குண்டுகளுக்கு சுட்டுக் கொல்லப்படுவதற்கு காரணம் அரசாங்கத்திடம் நிதி கேட்டு அல்ல. எனக்கு வாழ்க்கைக்கு வாழ்வாதாரம் இல்லாத இருக்குப்பா, சாப்பிட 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 சாப்பாடு இல்லாம இருக்கு, உடுத்த உடை இல்லாம இருக்கு, இருப்பதற்கு வீடு இல்லாம இருக்கு, நீ ஒரு அரசாங்கமா இருக்கிற, ஒரு பிரதமராக இருக்கிற, முதலமைச்சராக இருக்கிற, நாட்டு மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பில் நீங்கள் இருக்கிறீர்கள், அதை பெறுகின்ற இடத்திலே நாங்கள் இருக்கிறோம். எனவே எங்களுக்கு உணவு கொடுங்கள், உடை கொடுங்கள், இருக்க இடம் கொடுங்கள், குடிக்க நீர் கொடுங்கள், சம்பாதிக்க வேலை கொடுங்கள். இப்படி கேட்டு சாகடிக்கப்படவில்லை. இப்படி கேட்டு சாகடிக்கப்படவில்லை. எதுக்காக சாகடிக்கப்படுகிறான்? எதற்காக கொல்லப்படுகிறான்? எப்படி கொல்லப்படுகிறான்?
நாமெல்லாம் காணொலி மூலமா பார்த்து கொண்டிருக்கின்றோம், டிவியில செய்தித்தாள வாட்ஸ்அப்ல பார்க்கிறோம். அப்படியே அமைதியான முறையில் ஒரு கூட்டம் வருது, தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொண்டு வராங்க. அப்படியே இந்த அரசு இரும்பு கரம் கொண்டு அராஜக முறையிலே அந்த எறும்புகளை யானை மிதிப்பது போல, எறும்பை யானை மிதிச்சா எவ்வளவு பெரிய அழிவா இருக்கும் அந்த எறும்புக்கு, தடம் தெரியாம போயிடும் இல்லையா? அப்படியே யானுடைய காலில் ஒட்டிக்கும் இல்லையா அது. அது போல அந்த மக்கள் மீது அப்படியே அந்த காவல்துறை பாய்ந்து தடியடி நடத்தி சுட்டுக் கொல்கிறார்கள். ஒரு மிருகத்தை பிடிப்பது போல பிடித்து கொண்டு போகிறார்கள், ஆண்கள் பெண்கள் என்று பார்க்காமல். எதனால என்ன கேட்கிறார்கள் அந்த மக்கள்? என்ன கேட்க வைத்தாய் நீ? அவர்களாக ஒரு போராட்டத்தை தேர்ந்தெடுத்து ஒரு போர்க்களத்தை நாம் சந்திக்கலாம் என்று அவர்களே முடிவு செய்து மஷூரா செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்களா? அமைதியா இருந்த நாட்டுல, தன்னுடைய வேலை தான் தான் பார்த்து கொண்டிருந்த நாட்டுல, அவனுடைய பொழைப்பு, அவனுடைய வீடு, அவனுடைய வியாபாரம் என்று இருந்த மக்களிடத்திலே அந்த மக்களை உசுப்பேத்துகின்ற விதத்திலே, அந்த மக்களின் உணர்ச்சிகளை தூண்டி விடுகின்ற விதத்திலே, அந்த மக்களிட அந்த தன்மான உணர்ச்சியை, நாட்டு பற்றை கொதிக்க செய்கின்ற விதத்திலே ஒரு சட்டத்தை போட்டு, இந்த சட்டத்தை போட்டா என்ன ஆகும்? அன்பிற்கிறீர்களே, ஒரு ஆள் எதிர இருக்கான், நாம அவனை பார்த்து என்ன வார்த்தை கேட்டா அவன் எந்திரிச்சு ஓடி வந்து ஆவேசத்தோடு நம் மீது பாய்ந்து நம்மை பிரண்டுகிறான் என்றால் அப்ப நான் என்ன வார்த்தை சொல்லி இருக்கணும்? என்ன சொல்லுவான்? என்ன பாச்சு அவ்வளவு கோவப்படுற, என்ன பாச்சு கேட்க மாட்டோம். ஒருத்த பத்து பேர் பிடிக்கிறோம், விடாம பாயிறான் அவன் மேல போய், எத்தனை பேர் அடங்கலாம் அடக்க மாட்டேங்கிறான். அப்ப என்ன, அப்படி என்னதான்ப்பா செஞ்சுட்டான் அவன், அப்படி என்னதான்ப்பா சொல்லிட்டான் அவனுக்கு இவ்வளவு ஆத்திரம், கேட்போமா இல்லையா? அப்ப இந்த மக்கள் இவ்வளவு கொதிக்கிறார்கள் என்றால் இந்த மக்கள் கொதிக்கிற அளவுக்கு இந்த அரசாங்கம் அந்த மக்களுக்கு என்ன செய்து விட்டது? சாதாரண ஒரு வாத்திய ஆசிரியர், சாதாரணமாக தன்னுடைய கடையில வேலை செய்கிற அந்த வேலையாட்களை பற்றி அந்த முதலாளி, சாதாரணமாக பிள்ளையை கண்டிக்கிற தந்தை கூட கொஞ்சம் யோசிப்பான், இந்த விஷயத்தை பேசினா இப்படி சொன்னா இவன் எவ்வளவு கோவப்படுவான், இவனோட எதிர்வினை எப்படி இருக்கும், இவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும். சாந்தம் என்ன சொல்லுவோம், பெத்த புள்ளையா கூட இருக்கட்டும் பா, எப்படி சொன்னோமோ அப்படி சொல்லு. நம்ம என்ன சொன்னா அடுத்த அறிவு எப்படி சொல்றான், உன் புள்ளதான் அறிவுரை தான் சொல்ற, நல்லதா, அதை எப்படி சொன்னோமோ அப்படி சொல்லு. இப்படியா சொல்லுவாங்க மரட்டுத்தனமா, அவன் இப்படி பண்ணிட்டான் சொல்றாங்களே இல்லையா? அப்ப சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவன் கூட அந்த கருத்தை சொல்லும் போது, ஒரு ஒரு விஷயத்தை சொல்லும் போது எப்படி சொல்வது என்பதை யோசித்து சொல்கிறான். நீ ஒரு அரசாங்கம், நூத்தி முப்பது கோடி மக்களுடைய நீ ஒரு பிரதமர், நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு ஒரு சட்டத்துறை அமைச்சர், இதை சொன்னால், இந்த கருத்தை சொன்னால், இந்த சட்டத்தை போட்டால் நாடு என்னாகும்? நாடு கொந்தளிக்காதா? ஒரு யோசனை கிடையாது.
இந்த நாட்டில உனக்கு உணவு சாப்பிடுற உரிமை இல்லைன்னு சொல்லலாம், அதையும் சொல்லி பார்த்த வேலை ஆகல. இதை தான் சாப்பிடணும்னு சொல்லி அதுவும் வேலை ஆகல. எப்படி சொல்றா? நான் கணக்கெடுப்பை நடத்து என்ன கணக்கெடுப்பை நடத்துவேன்? இந்த நாட்டிலே நீங்கள் பிறந்தீர்களா? நீ இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் தானா? இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்குதா இல்லையா? இந்த நாட்டில் நீ எப்படி வந்த? இங்கே பிறந்தியா அல்லது வெளிநாட்டில் ஓடி வந்துட்டியா? இந்த என்னுடைய ராணுவத்துக்கு தெரியாத ஆண்டுக்கு ஆயிரக்கணக்கான கோடி செலவழிச்சு நான் நிக்கி நிற்கி வைத்திருக்கிறேனே ஒரு பிரம்மாண்டமான ராணுவம், அப்படியே பூமிக்கு உள்ள முப்பது மீட்டர் உள்ள இருந்தாலும் என்ன என்று கண்டுபிடிக்குமே ரேடார் கருவி, அந்த மாதிரி கருவியெல்லாம் வைத்துக் கொண்டு நான் வைத்துக் கொண்டிருக்கின்ற ராணுவம், அந்த ராணுவத்தோட கண்ணில் மண்ணை தூவிட்டு நீ என் நாட்டுக்குள்ள ஓடி வந்துட்டியா என்று நான் பரிசோதிக்கிறேன். எப்படி தெரியுமா பரிசோதிக்கிறேன்? நாட்டு மக்களை பிரிக்கிறேன். அப்படியே நாட்டில் இருக்கிற நூத்தி முப்பது கோடி மக்கள்ல எல்லா மதமும் எல்லா இனமும் எல்லா மொழியும் பேசுற மக்கள் எடுத்து நான் மக்களை பிரிக்கிறேன். பிரித்து உங்களை நான் கணக்கெடுக்கிறேன், உங்களிடம் நான் கேள்வியை கேட்கிறேன், ஆதாரத்தை கேட்கிறேன். அந்த ஆதாரத்தை நீங்கள் காட்டினால் இந்த நாட்டில் இருக்கலாம், இந்த நாட்டில் வாழலாம். அந்த ஆதாரத்தை நீங்கள் காட்டவில்லை என்று சொன்னால் நீங்கள் வாழ முடியாது. மேலோட்டமா பார்த்தா நியாயமா தானே இருக்கு, நியாயமான கேள்வி தானே, ஆதாரத்தை காட்டுன்றான், காட்ட வேண்டியது தானே. அதோடு இந்த சட்டத்தில் பேசவில்லை. அடுத்தபடியாக இந்த சட்டம் பேசுகிறது, அந்த ஆதாரத்தை யார் தெரியுமா காட்டலாம்? நீ காட்டலாம். உன்கிட்ட இல்லைனாலும் நான் ஏத்துக்குவேன், அதுல குறை இருந்தாலும் ஏத்துக்குவேன், ஆதாரமே உன்கிட்ட இல்லைனாலும் ஏத்துக்குவேன். இன்னொருத்தனை கை காட்டி நீ எப்படி தெரியுமா காட்டி தான் தீரணும். எந்த ஆதாரத்தை? காட்ட முடியாத ஆதாரத்தை, காட்டவே முடியாது, அந்த ஆதாரத்தை நீ காட்டி தான் தீரணும். காட்டலனா உன்னை நான் சிறையில் அடைப்பேன் சொல்லும் போதுதான் இந்த கொந்தளிப்பு. அப்ப மக்களுக்கு இந்த போராட்ட களத்தை அமைத்து கொடுத்தது, மக்களை தூண்டியது, மக்கள் போராடுவது இன்று ரோட்டிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அதற்கு முழு காரணம் நம்மை ஆளுகின்ற இந்த அரசு தான். அமைதியை ஏற்படுத்த வேண்டிய அரசு, போராட்டங்களை கட்டுப்படுத்த வேண்டிய அரசு, போராட்டங்கள் ஏற்படாமல் தன்னுடைய ஆட்சியை நடத்த வேண்டிய அரசு, போராட்டத்திற்கு மக்களை தூண்டி அவனை ரோட்டுக்கு வரவழைத்து அவன் நீதி கேட்கும் போது அவனை நோக்கி சுடுகிறது என்று சொன்னால் இந்த மக்கள், இந்த இந்த அரசு மக்களை ஓர வஞ்சனையோடு பார்க்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். போராட்டம் பலவிதம் இருக்கலாம், போர்கள் பலவிதமாக இருப்பது. நாட்டுக்கு நாடு போர் ஏற்படும். ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுப்பான். என்ன காரணம்? நாட்டு அபிவிருத்திக்காக. அல்லது நாட்டுக்குள்ளவே உள்நாட்டு போர் நடக்கும், போராட்டங்கள் நடக்கும். எதனால? மாநில பிரச்சனை, மாநில வளர்ச்சி, மாநிலத்துக்கு நன்மை செய்ய, மாநிலத்துக்கு நிதி கொடு என்று மாநிலத்துக்கு மாநிலம் போராட்டம் நடத்தும்.
ஆனால் இந்த போராட்டம் எப்படிப்பட்ட போராட்டமாக இருக்கிறது என்று சொன்னால், சொந்த நாட்டு மக்களே நானே இந்த நாட்டின் குடிமகன் தான் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நடக்கின்ற போராட்டமாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த போராட்டத்தின் நோக்கம் என்ன? இந்த நாட்டிலே தான் எதிரியாக நினைக்கக்கூடிய, தான் விரும்பாத, இந்த அரசுக்கு பிடிக்காத, இந்த ஆட்சியாளனுக்கு பிடிக்காத, அடிப்படை சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய நான் வெறுக்கின்ற மக்களை துடைத்து எறிய வேண்டும். இது எப்போதைய கனவு, எப்போதைய திட்டம்? நேற்று முந்தானுடைய திட்டம் கிடையாது. இவர்கள் காலங்காலமாக கடைபிடிக்கின்ற ஒரு திட்டம். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை இவர்கள் நம் மீது சாட்டுகிறார்கள் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்ட போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் உணர வேண்டும். எல்லாரும் எல்லா காலத்திலும் போராட்டம் நடந்திருக்கு, ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, இந்த மாதிரி கூட்டி இருக்கிறோம், மக்கள்கிட்ட பேசியிருக்கிறோம், மக்கள் அழைத்திருக்கிறோம் என்றால் அந்த பத்து போராட்டத்தோடு பதினோரு போராட்டமாக இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வாழ்வியலுக்கான போராட்டம், இது இந்திய மண்ணிற்கான போராட்டம். இந்த நாட்டில் நான் போராடுகிறேன், நான் கேள்வி கேட்கிறேன் என்று சொன்னால் எனக்கு எல்லாம் உரிமை இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி என்னிடம் இந்த குடியுரிமை பறித்துக் கொண்டால், நீ இந்த நாட்டின் குடிமகன் அல்ல என்ற உரிமையை பறித்துக் கொண்டால், அவர்கள் என்னிடமிருந்து பறிக்கின்ற முதல் பறிப்பு எதுவாக இருக்கும் என்று சொன்னால் என்னுடைய வாக்கு உரிமை. என்னுடைய ஓட்டை பறிச்சிடுவான். ஓட்டை பறிச்சுட்டா நான் நீதி கேட்க முடியாது, நியாயம் கேட்க முடியாது, எனக்கு அடிப்படை வசதி செய்து கொடு என்று கேட்க முடியாது. அடுத்ததாக என்னிடம் உள்ள ரேஷன் கார்டு பிடுங்கி விடுவான். என்னிடம் உள்ள என் சொந்தம், நான் பாடுபட்டு வேர்வை சிந்தி நாற்பது ஆண்டு காலம் உழைத்து உழைத்து கட்டினேன் ஒரு வீடு, என் சொந்த வீடு, ரொஹியாமா ரஜாமா என்று என் மனைவி பேரிலும் என் தாயின் பேரிலும் என் பிள்ளையின் பேரிலும் வைத்திருக்கிறேனே, அந்த சொத்தை பறித்துக் கொள்வான், வாலண்டா பறித்துக் கொள்வான். இது உனக்கு கிடையாது. ஏன் நீ இந்த நாட்டுக்காரனே இல்லையே, நான் தான் குடியுரிமை பறிச்சுட்டேனே, இந்த சொத்தை நீ வச்சுக்க முடியாதுன்னுவான். அன்பிற்கின்றே, அடுத்தவன் நம்ம சவுத்துல ஒரு ஆணி அடிச்சாவே சண்டைக்கு போற நாம, அதை விரும்பாத நாம, அவன் நம்முடைய சொத்தையே பறித்துக் கொள்வான். என்னும் செய்ய முடியாது. யாரும் யாரிடம் ஒருவன் அநியாயம் செய்தால் அரசாங்கத்திடம் முறையிடலாம். அரசாங்கமே இந்த அநியாயத்தை செய்தால் பறித்துக் கொள்வான். எந்த உரிமையும் இருக்காது. கொண்டு போய் ஒரு டென்ட்ல போட்டுடுவான். ஹசரத்து சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு ஒருவேளை கஞ்சி தான் போடுவான். அடிமையாக வைத்திருப்பான் நம்மை. அன்பிற்கின்றே, அதுதான் இவருடைய திட்டம். இவருடைய திட்டமே அதுவாக தான் இருக்கிறது. ஆட்சியில் இல்லாத போது இதற்காக போடப்பட்ட திட்டம், ஆட்சிக்கு தான் வந்தவுடனே இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இவன் நம் மீது அக்கிரமங்களை சாட்டிக் கொண்டிருக்கிறான். அன்பிற்கிற மாட்டுக்கு கடை என்று போட்டான், மாட்டுக்கறிக்கு தடை என்று போட்டான். மக்கள் எதிர்த்தார்கள், பருப்பு வேகவில்லை, வாபஸ் வாங்கிவிட்டான். அடுத்ததாக முத்தலாக் என்று சொன்னான். Zero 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 point கூட அதனால நன்மை முடியவில்லை. அவனுடைய வெறியை தீர்த்துக் கொள்ள முடியவில்லை, அவனுடைய அரிப்பு அடங்கவில்லை.
அப்புறம் முன்னூத்தி எழுபதுல கையை வச்சான். இதை கொண்டாவது கொந்தளித்து வெளியே வருவார்கள், அப்ப சுட்டு தள்ளலாம்னு பார்த்தான். அது ஒரு மாநில பிரச்சனை, நாம் அதில் தலையிடவில்லை, அது உலக நாடுகள் பார்த்துக் கொள்ளும். அதுலயும் ஃபைல் ஆயிட்டான், என்ன பண்ண முடியல. அடுத்ததாக இப்போ நமக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறான். இந்த சட்டத்தை கொண்டு வந்து உங்கள் மீது சாட்டுவேன் என்று சொல்கின்றான். அன்பிற்கினியவர்களே, இது ஆர் எஸ் எஸ் என்ற பயங்கரவாத அமைப்புக்கும் நம்மை சித்தாந்த ரீதியாக எதிரியாக நினைக்கின்ற நமது கொள்கைக்கும் இருக்கிற அடிப்படை கொள்கை. ஏன் நம்ம மீது மட்டும் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி? ஏன் இவ்வளவு வெறி காட்டுறான் நம்ம மீது மட்டும்? நம்மளை மட்டும் ஏன் இப்படி குறி வைக்கிறான் எல்லா விஷயத்திலுமே? ஏன் என்று சொன்னால் இந்த நாட்டிலே அவன் மற்ற மனிதர்களை அடிமைத்தனமாக நடத்தி கொண்டிருந்தான். ஆதி திராவிட மக்களை, தலித் மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை, பழங்குடி மக்களை எல்லாம் தனக்கு அடிமை சேவகம் செய்பவர்களாக வைத்திருந்தான். காலங்காலமாக ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளாக அவன் இந்தியாவை அப்படித்தான் நடத்தி கொண்டிருந்தான். ஆனால் இஸ்லாம் துளிர்விட்ட பிறகு, இஸ்லாம் இந்தியாவிலே தலை தூக்கிய பிறகு இஸ்லாம் மனித நேயத்தை போதித்தது. முஸ்லிம்கள் இந்தியாவில் எப்படி பார்த்தாங்க? மனுஷனை மனுஷனா பார்த்தாங்க. மனுஷனை மனுஷன் நினைச்சான், அவனோட கட்டி தழுவினான், கை கொடுத்தான், தோள் மீது தோள் போட்டான், மாமா என்று அழைத்தான், மச்சான் என்று அழைத்தான், அண்ணான் என்று அழைத்தான். அவன் வீட்டுக்கு விருந்துக்கு இவன் போனான், இவன் வீட்டு விருந்துக்கு அவனை கூப்பிட்டான். இதையெல்லாம் பார்த்தவன் நம்மை எதிரியாக நினைத்தான். நான் ஒரு கூட்டத்தை அடிமையா வச்சுருக்கிறேன் காலங்காலமா. இந்த இஸ்லாம் இங்க வந்து அந்த அடிமைத்தனத்தை உழைத்து உடைத்து விட்டு அவனை சகோதரனாக ஆகிவிட்டது, அவனுக்கு மனிதநேயத்தை காட்டிவிட்டது. இவன் இங்க இருந்தானா என்னுடைய சனாதன கொள்கை இங்க எடுபடாது, என்னுடைய சித்தாந்தம் இங்க எடுபடாம போச்சு, எடுபடாம போகிவிட்டது நூறு ஆண்டுகளாக. அதனால்தான் அவனுக்கு நம் மீது இந்த கால் புரட்சி, இந்த வெறி கொண்டு இப்படிப்பட்ட சட்டத்தை நம் மீது போடுகிறான். அன்பிற்கிறேன். அப்ப இந்த நாட்டில் வாழக்கூடிய இருபத்தஞ்சு கோடி மக்களையும் அவன் துடைத்து எரித்து விட முடியுமா? இருபத்தஞ்சு கோடி மக்களையும் இந்த நாட்டை விட்டு துரத்து விட முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. என்ன செய்ய முடியும் அவனால? குறைந்த பட்சமாக கொஞ்சம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக, ஆம்பூர்ல கொஞ்சம், பேரணாம்பட்டுல கொஞ்சம், வெள்ளூர்ல கொஞ்சம், திருவண்ணாமலையில கொஞ்சம், பெங்களூர்ல கொஞ்சம் என்று அவன் எப்படி எடுப்பானா? ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் பேரா கழிப்பான். எல்லாம் கழிச்சு ஒரு தொகையை காட்டி அந்த தொகையை கொண்டு அங்க அடைத்து விட்டு ஒரு நாளோடு நிறுத்த மாட்டான். எப்படி ஆதாருக்கு தினமும் போட்டோ பிடிக்க வேணுமோ, எப்படி ரேஷன் கார்டுக்கு தினமும் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கின்றோமோ, எப்படி தினமும் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் நடந்து கொண்டிருக்கிறதோ, அது போல இந்த களம் என்பது, இந்த களப்பணி என்பது, இந்த குடியுரிமை ஆய்வு என்பதை தினந்தோறும் நடக்கிற மாதிரி பண்ணிடுவான். தினந்தோறும் ஒரு நாளைக்கு ரெண்டு குடும்பம், மூணு குடும்பம், நாலு குடும்பம் என்று இதை ஒரு அரசு பணி போல ஆக்கிவிட்டு ஒரு ஐந்தாண்டிலே ஒரு பத்தாண்டிலே முஸ்லிம் மக்கள் தொகையை குறைக்க வேண்டும், இவர்களை சிறையில் அடைக்க வேண்டும், நாட்டை விட்டு இவர்களை வெளியேற்ற வேண்டும் என்ற மிகப்பெரிய சதி திட்டத்தை இவன் கையில் எடுத்திருக்க அன்பிற்கினிலே. இது அசாம் மக்களுக்கு மட்டும் என்று நினைத்து நாம் இருந்து விட்டோம் என்று சொன்னால், இது யூபி மக்களுக்கு மட்டும் என்று நாம் இருந்து விட்டோம் என்று சொன்னால், நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவித்திட்டால் ஏப்ரலில் இருந்து நான் கணக்கெடுப்பேன் என்று, ஏப்ரல் இருந்து கணக்கெடுப்பேன், ஒவ்வொரு வீதியாக சின்னமைத்தொரு, முல்லாத்தொரு, பெருமைத்தொரு, தரைக்காடு பகுதி, மும்மை, இப்படி எல்லா பகுதிக்கும் அதிகாரிகள் வருவார்கள். வீடு வீடா வந்து கேட்பார்கள். ஆதாரம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் மார்க் எக்ஸ் மார்க் போட்டு அடையாளப்படுத்தி விட்டு உங்களுடைய கார்டை பறித்துக் கொண்டு சென்று விடுவார்கள். அதற்கு இடம் தரக்கூடாது. அப்படி என்றால் இந்த அநியாயத்தை எந்த களத்தில் நாம் சந்திப்பது, எந்த கோணத்தில் சந்திப்பது, இதை எப்படி நாம் அதை திருப்பி வாங்க வைப்பது இந்த சட்டத்தை? அதற்காக தான் இந்த நிகழ்ச்சி அன்பிற்கினிலே. அதற்காகத்தான் இவர்கள் போடுகின்ற இந்த கருப்பு சட்டத்தை கண்டெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம். முஸ்லிம் சமுதாயம் கோழை சமுதாயம் அல்ல என்பதை அவர்களுக்கு எடுத்து உரைக்கத்தான். இந்த நாட்டு மக்களிலே நாட்டிலே உரிமை கொண்டாடுகின்ற இந்த உரிமை யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால், நாட்டிலே உரிமை கொண்டாடக்கூடிய அதிகமான உரிமை முஸ்லிம் சமுதாயத்துக்கு தான் இருக்கிறது என்று வரலாறு பேசுகிறது, வரலாறு பேசிக் கொண்டிருக்கிறது. அவ்வளவு சீக்கிரம் நம்மளை இதிலிருந்து அவர்கள் எடுத்துவிட முடியாது அன்பிற்கினியவர்களே. அதையே மீறி அவர்கள் மீது கை கை வைப்பார்கள் என்று சொன்னால் அதற்கான பதிலடியை தக்க முறையில் கொடுப்போம். இந்த அநியாய சட்டங்களை கண்டு ஓடிந்து ஒடிந்து விட மாட்டோமே ஒழிய நாம் இதற்கு பதிலடியாக கொடுப்போம். ஏன் என்று சொன்னால், சின்னஞ்சிறிய கூட்டமாக இருந்த முஸ்லிம் கூட்டம் தான் பெரும் கூட்டத்தை எதிர்த்து வரலாற்றிலே வெற்றி கண்டிருக்கிறது என்பது வரலாறு பேசிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இந்த கருப்பு சட்டம் நம்மை ஒன்றும் செய்து விடாது. இறுதி வெற்றி இறை நம்பிக்கையாளருக்கு தான் என்ற அல்லாவின் திருவேத வசனங்களை எடுத்து கூறியவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இந்த என்ஆர்சி பற்றிய விரிவான விளக்க உரை மகளிர் தொழுகைக்கு பிறகு இன்ஷல்லா பி ஜைனுல் அவரால் நிகழ்த்தப்படும். அனைவரும் கலந்து கொள்ளும்படி அழைப்பு எடுத்து விடை செய்கிறேன். assalamualaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.